வணக்கம். PHOENIX MEDIA. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுக்கு ஏற்ப பொது இடங்களில் அரசியல் கட்சி மற்றும் அமைப்பு கொடி கம்பங்களை அகற்றும் பணியில் அதிகாரிகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் மெத்தனமாக இருக்கிறார். குறிப்பாக ஆவடி, திருநின்றவூர், பூந்தமல்லி போன்ற இடங்களில் வந்து அதிகாரிகள் வந்து கொடிக்கம்பம் அகற்றாமல் மெத்தனமாக செயல்படுகிறார். தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில், தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில், உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் அனைத்து கட்சி சமுதாய அமைப்புகள் சார்பாக நிரந்தரமாக பொருத்தப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை பன்னெண்டு வாரங்களுக்குள் அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டிருந்தது. திருநின்றவூர் நகராட்சியில் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக எந்த பணியும் நடைபெறல. திருநின்றவூரில் கேட்டால் எங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிங்க வந்து நகராட்சி கூடுதல் இயக்குனர் வந்து எந்த இதுவும் எங்களுக்கு இன்னும் சொல்லலை. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து முழுக்க முழுக்க ஆவடி, பூந்தமல்லி, திருநின்றவூர், திருத்தணி போன்ற நகராட்சிகளில் கொடிக்கம்பம் வந்து அகற்றப்படாமல் எந்த நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்காக அதிகாரிங்க செயல்படுறாங்க. இப்போ நீதிமன்ற உத்தரவே வந்து செயல்படுத்த முடியாத அதிகாரிங்க வந்து நகராட்சி துறையில் இப்படி பணிபுரிகிறாங்க. இதெல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து கெட்ட பேர் உருவாகுது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் இதை கவனம் கொண்டு அதிகாரிங்க மீது செயல்படுத்துமாறு, நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துமாறு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பூந்தமல்லி நகராட்சியில் குப்பையே வந்து பிரிக்கிறது இல்லைங்க. கேபிஐ நாம்ஸ் படி குப்பையே பிரிக்கிறது இல்லை. இதை மாவட்ட ஆட்சியர் வந்து முழுக்க முழுக்க கவனம் எடுக்கணும். கவனம் எடுத்து அந்த குப்பையை வந்து தரம் பிரிக்கிறாங்களா இல்லையா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற உத்தரவு வந்து புறம்போக்கு இடங்களை வந்து ஆக்கிரமிப்பை அகற்றப்படணும்னு சொல்கிறாங்க. ஆவடி, பூந்தமல்லி போன்ற வட்டாட்சியர் கீழே வர இடத்துல வந்து ஆக்கிரமிப்பை அகற்றப்பட மாட்டேன்றாங்க. அமைதியாகவே இருக்காங்க, மெத்தன பக்கமே செயல்படுறாங்க. ஆவடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு மேற்பட்ட புரோக்கர்கள் வந்து செயல்படுறாங்க. பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கக்கூடிய சான்றிதழ், பட்டா புரோக்கர் மூலியமாக தான் இங்கே இருக்குது. இந்த புரோக்கரை வந்து ஒழிக்கணும். ஆவடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த புரோக்கருங்களை ஒழிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.